بسم الله الرحمن الرحيم. عن عائشة رضي الله عنها قالت: ما غرت على امرأة ما غرت على خديجة ولقد هلكت قبل أن يتزوجني بثلاث سنين لما كنت أسمعه يذكرها ولقد أمره ربه أن يبشرها ببيت في الجنة من قصب وإن كان ليذبح الشاة ثم يهدي في خلتها منها. இந்த ஹதீஸ் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரோஷப்பட்டதை போன்று, அதாவது பொறாமைப்பட்டதை போன்று நபி அவர்களுடைய மனைவிமார்கள்ல யாரின் மீதுமே நான் பொறாமைப்படவில்லை, ஹதீஜா அம்மையார் அவர்களை தவிர. ஹதீஜா அம்மையார் அவர்கள் மீதுதான் அதிகமாக நான் வந்து ரோஷப்பட்டேன், அதிகமாக நாம் வந்து பொறாமை கொண்டேன். என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா அம்மையார்களை பற்றி அதிகமாக நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பார்கள். எப்போ பார்த்தாலும் ஹதீஜா அம்மையார் அவர்களை பேசிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களுடைய நினைவுகள் அவர்களிடத்தில் இருந்து கொண்டே இருக்கும். ஹதீஜா அம்மையார் அவர்களுடைய செயல்கள், அவர்கள் செய்தது எல்லாத்தையுமே அவர்கள் நினைவு கூறக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆகையினால அவர்கள் மீது நான் ரோஷம் கொண்டவனாக இருப்பேன். இவ்வளவு பேசுகிறீர்களே, இவ்வளவு ஹதீஜா அம்மையார் அவர்கள் மீது அதிகமாக நினைவு கொண்டு கொண்டிருக்கிறீர்களே, நாங்களெல்லாம் இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் அதிகமாக நினைவு கூறுவார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் ஹதீஜா அம்மையார் அவர்களுக்கு ஒரு சுப செய்தியை சொன்னார். என்ன? சுவர்க்கத்துல, உயர்ந்த சுவர்க்கத்துல ஒரு முத்தால் ஆன மாளிகை அவர்களுக்கு உண்டு, அவர்களுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு தயார் செய்து வைத்திருக்கிறான் என்பதையும் அடிக்கடி அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் என்னை நிக்கா செய்வதற்கு மூன்று வருடங்களுக்கு முன்னால் ஹதீஜா அம்மையார் அவர்கள் வஃபாத் ஆகிறார்கள். என்னை நிக்கா செய்வதற்கு மூன்று வருடங்களுக்கு முன்னால், விசலாச சினின், மூன்று வருடங்களுக்கு முன்னாலேயே ஹதீஜா அம்மையார் அவர்கள் வஃபாத் ஆயிட்டாங்க. என்னை நிக்கா செய்யும் போது ஹதீஜா அம்மையார் அவர்கள் இல்லை. ஆனால் அவர்களை ஞாபகப்பூட்டி கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னது, அவர்களுக்கு அல்லாஹ் சலாம் சொன்னது, சுவர்க்கத்தில் ஒரு பெரிய மாளிகையை வைத்திருப்பதாக சொன்னது, இதெல்லாம் அவர்கள் ஞாபகம் கொண்டிருப்பாங்க. இன்னும் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடை அறுத்து சதக்கா செய்தார்கள் என்று சொன்னா, ஹதீஜா அம்மையார் அவர்கள் யார் யாரிடத்திலெல்லாம் தோழிகளாக பழகினார்களோ அவர்களுக்கு அந்த இறைச்சியை கொடுத்து அனுப்புவார்கள். அவங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் அந்த இறைச்சியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து அனுப்புவாங்க. இது எனக்கு மிகவும் பொறாமை உள்ளதாக இருந்துச்சு என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள். இது பொறாமை என்பது ஹதீஜா அம்மையார் அவர்களுக்கு நாம் படக்கூடிய பொறாமை போன்று அல்ல. மாறாக இந்த ஹதீஸை இமாம் புகாரி அவர்கள் வந்து பதிவு செய்கிறாங்க ரஹ்மஹுல்லா. சஹீஹுல் புகாரியில ஆறாயிரத்தி நாலாம் நம்பர் ஹதீஸாக பதிவு செய்கிறாங்க. இதனுடைய தலைப்பை என்ன போடுகிறார்கள் அப்படின்னு சொன்னா, இமாம் அவர்கள் அதாவது முன்னால் பழகிய யாராக இருந்தாலும் அவர்களை நாம் ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், நம்மிடத்துல பழகுனாங்க, நம்ம இடத்துல எப்படி இருந்தாங்க, நம்மளை விட்டும் பிரிஞ்சிட்டாங்க, அவங்க நம்ம இடத்துல இல்லை, இருந்தாலும் அவர்களை ஞாபகப்படுத்துதல் என்பது ஈமான்ல ஒரு பகுதி. அவர்களை ஞாபகப்படுத்துதல் என்பது ஈமான்ல ஒரு பகுதி என்பதாக தலைப்பிட்டு இந்த ஹதீஸை வந்து இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். என்ன ஹதீஸுக்கு தலைப்பு விடுறாங்க? பாபு ஹுஸ்னுல் அஹதி மினல் ஈமான். பழைய உறவுகளை, பழைய முன்னால் உண்ட உண்டான உறவுகளை நினைத்து பார்க்குதல் என்பது ஈமான் சம்பந்தப்பட்டது என்பதாக சொல்றாங்க. ஈமான்ல ஒரு பகுதி நாம் யார் யாரிடத்தெல்லாம் பழகணும். இன்றைக்கு குறிப்பாக நம்மளை விட்டு சென்ற நம்முடைய தந்தை, நம்முடைய தாய்மார்கள், நாம் அதிகமாக வளர்ந்திருப்போம் நம்முடைய பாட்டனார் இடத்துல. நம்மை பெற்றெடுத்த தந்தையினுடைய அவங்க அந்த அத்தாவிடத்துல நாம் அதிகமாக வளர்ந்திருப்போம், பேர குழந்தையாக வளர்ந்திருப்போம் சின்ன வயதிலிருந்து. அல்லது சிறிய தந்தை அல்லது பெரிய தந்தை அல்லது நம்முடைய மூத்த சகோதரர்கள், இப்படி நமது உறவினர்கள்லாம் முன்னால் நம்மளை வந்து நம்ம அவர்களோடு இருந்திருப்போம், அவர்கள் நம்மளை கவனித்திருப்பார்கள், பார்த்திருப்பார்கள். அந்த உறவுகளை நாம் நினைத்து பார்க்குதல், அந்த அவர்களோடு பழகிய பழக்கங்களை நாம் நினைத்து பார்க்குதல். நம்முடைய தந்தை நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க, வஃபாத் ஆயிருப்பாங்க, மண்ணறைக்கு அவங்க சென்றிருப்பாங்க. அவர்களுடைய நினைவுகளை நம்முடைய உள்ளத்துல வைத்துக் கொள்ளுதல், அவர்களை பற்றி உண்டான விஷயங்களை நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்ககிட்ட பரி பரிமாறிக்கொள்ளுதல். யாரெல்லாம் நம்ம சூழ்ந்திருக்காங்களோ அவங்களிடத்துல நாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது, நாங்கள் இந்த மாதிரி இருந்தோம், என்னை இவர்கள் இப்படி கவனித்து கொண்டார்கள். அப்ப என்ன விளங்குகிறது? நமக்கு சிறு வயதிலிருந்து முந்திய காலங்கள்ல நமக்கு யாரெல்லாம் உபகாரம் செய்தார்களோ அவர்களை நாம் நினைத்து பார்க்குதல், அவர்களை நினைவு கூறுதல். இது நினைவு கூறுதல் என்பது ஈமான்ல ஒரு பகுதி என்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு மனிதன் ஈமானோடு இருப்பதுல எத்தனை பகுதிகள் இருக்குதோ அதுல ஒரு பகுதி நம்மளை விட்டு சென்றவர்கள் நினைத்து பார்க்குதல். ஹதீஜா அம்மையார் அவர்களை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிதொரு ஹதீஸ்ல சொல்லும் போது அந்த வயதானவர்களை ஏன் இப்படி நினைத்து கொண்டிருக்கிறீங்க? இன்னும் சொல்லுகிறார்கள், அந்த ஹதீஸினுடைய நேரடியான வந்து லுகவி, அதாவது அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, வயதாகி போன அந்த கிழவியை நீங்கள் எதற்கு ஞாபகப்படுத்துகிறீர்கள் என்பதாக ரோஷப்பட்டு சில நேரத்தில் நபி அவர்களிடத்துல நான் சொல்லியிருக்கிறேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஆயிஷாவை பார்த்து, ஆயிஷாவை நீ ஒன்று தெரிந்து கொள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் என்னுடைய வாரிசு என்பது அவர்களை கொண்டுதான் வந்தது, வேறு யாரிடத்திலையும் என்னுடைய வாரிசு என்பது இல்லை. அப்படிப்பட்ட உயர்ந்த குணம் படைத்தவர்கள் என்பதாக நிறைய விஷயங்களை அடுக்கிக் கொண்டே வருவாங்க. அப்படி ஹதீஜா அம்மையார் அவர்களை பிரிந்திருந்தாலும் அவர்கள் செய்த விஷயங்களை ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். சாதாரண ஒரு விஷயம் அல்ல ஹதீஜா அம்மையார் அவர்கள் செய்தது. அந்த அரபகத்திலேயே பெரிய செல்வ சீமாட்டியாக இருந்தாங்க. அவர்களுடைய பொருளை பூரா செலவழிச்சது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் இந்த மார்க்கத்துக்கும் தான் அவர்கள் செலவழித்தார்கள். அவ்வளவு செலவுகள் அவர்கள் செய்தார்கள். இதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஞாபகப்படுத்துவாங்க. இது மாதிரி நாமும் நம்முடைய மூதாதையர்களை நினைவுபடுத்துவது, நமது பழக்கமானவர்களை நிறைவுபடுத்துவது நினைவுபடுத்துவது. இதை தாண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நம்முடைய பெற்றோர்கள் யாரிடத்துல பழகுனாங்களோ, நம்முடைய தந்தைமார்கள் தாய்மார்கள் யாரிடத்துல நெருங்கி பழகுனாங்களோ அவர்களை நாம் கண்ணியப்படுத்துவது. உம் சஹாபாக்களுடைய நிறைய வரலாறுகளை நம்ம பார்க்கிறோம். அறிமுகமே இல்லாத அவரை பற்றி ஒரு சஹாபி வந்து தன்னுடைய குதிரையில போய் கொண்டிருக்கிறாரு. தன்னுடைய தந்தையுடன் பழகிய ஒரு நபர், வயதானவர், நடந்து போய் கொண்டிருக்கிறாரு. அவரை தன்னுடைய குதிரையில ஏறும்படி சொல்லி அவரை அழைத்து செல்கிறார். அருகாமையில் இருந்தவர்கள் கேட்கிறார்கள், அவர் யார் என்பதாக. என்னுடைய தந்தைக்கு மிகவும் நெருக்கமானவர், பழகியவர், ஆகையினால் அவரை கண்ணியப்படுத்துதல் என்பது இருக்குது, அது ஈமான்ல ஒரு பகுதியாகவும் இருக்குது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆகையினால் நான் கண்ணியப்படுத்துகிறேன் என்பதாக சொல்லுகிறார். அப்ப மூதாதையர்களாக இருக்கட்டும், நம்மளை பழக்கத்திலிருந்து நம்மளை விட்டும் பிரிந்தவர்களாக இருக்கட்டும், அவர்களை நாம் ஞாபகப்படுத்தி அவர்களுக்கு உபகாரம் செய்தல், அவர்கள் யார் யாரிடத்திலெல்லாம் பழகினார்களோ அவர்களை கண்ணியப்படுத்துதல், இது நம்முடைய ஈமான்ல ஒரு பகுதியாக இருக்குது என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த செயலை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ஹதீஸ்ல பதிவு செய்கிறாங்க. நாமும் நம்முடைய மூதாதையர்கள் அவர்களுடைய செயல்களை ஞாபகப்படுத்துதல், அவர்கள் யாரிடத்துல நாம் வந்து பழகினார்களோ அவர்களை நாம் கண்ணியப்படுத்துதல், அவர்களுக்காக வேண்டி அவர்களுடைய கபறுகள் அவர்களுடைய கபர்களுடைய வேதனைகளிலிருந்து அகன்று கொள்வதற்கு, கபர்களுடைய வேதனைகள் லேசாக ஆக்குவதற்காக வேண்டி அதிகமாக அவர்களுக்கு துவா செய்தல்.
நினைத்து பார்க்குதல் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல துவா செய்தல். இது நம்முடைய ஈமானில் ஒரு பகுதியாக இருக்குது, இது நம்முடைய கடமையாகவும் இருக்குது என்பதை நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் அதற்குரிய வாய்ப்பையும் தௌஃபீக்கையும் நாம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.